டாடா பவர் நிறுவனத்திற்கு எதிர்ப்பு. காங்கேயம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம். tiruppur மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளக்கோவில் ஒன்றியத்தில் உள்ள மூத்தநாயக்கன் வலசு கிராமத்தில் டாடா பவர் நிறுவனம் தென்னிலை, பரமத்தி ஆகிய பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காற்றாலைகளை அமைத்து மின்சாரத்தை கொண்டு வந்து மூத்தநாயக்கன் வலசில் துணை மின் நிலையம் அமைத்து அங்கிருந்து இருபது கிலோமீட்டர் தள்ளி உள்ள தூரம்பாடிக்கு உயர்மின் கோபுரத்தை அமைத்து மின்சாரத்தை கொண்டு செல்வதற்கு திட்டமிட்டு வருகிறது. இந்த உயர்மின் கோபுரங்கள் அமைக்கப்படும் போது விவசாய நிலத்தின் மதிப்பு முழுமையாக பறிக்கப்படும். நிலத்தின் மதிப்பை மட்டுமே நம்பியுள்ள விவசாயிகள் வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக பறிக்கப்படுவதால் தனியார் நிறுவனத்தின் இந்த திட்டத்தில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு டிடிசிபி, ஊராட்சி மன்றம் உள்ளிட்ட அனைத்து அதிகார முகமைகளிலும் எவ்வித அனுமதி பெறாமல் நடைபெற்று வந்த பணியை கண்டித்து கடந்த பதினைந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடைபெற்ற தேர்தல் புறக்கணிப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டத்தின் போது நிர்வாகத்தின் சார்பில் அனைத்து விதமான அனுமதிகளையும் பெறாமல் பணிகள் தொடங்கப்படாது என்று அளிக்கப்பட்ட வாக்குறுதியை மீறி தற்போது சட்டவிரோதமாக பிஏபி ஆயக்கட்டு விவசாய நிலத்தில் விவசாயம் அல்லாத பயன்பாடான தொழில் சார்ந்த பணிகளுக்கு இரும்புகளை கொண்டு வந்து சேகரித்து வைக்கவும் கட்டுமானத்திற்கு தகுந்தாற்போல் மாற்றி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதியை மீறி செயல்பட்டு வரும் டாடா பவர் நிறுவனத்தின் திட்டப்பணிகளை நிரந்தரமாக தடை செய்திடக் கோரி காங்கேயம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள், அனைத்து விவசாயிகள் சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், உழவர் போராளிகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
tiruppur மாவட்டம் வெள்ளகோயில் ஊராட்சிக்கு உட்பட்ட வேலப்ப நாயக்கர் வலசு கிராமத்திலே டாடா பவர் நிறுவனம் பிஏபி ஆயக்கட்டில் உள்ள விவசாய நிலத்திலே ஊராட்சி மன்றத்திடமிருந்து கட்டட அனுமதி பெறாமலும் மாவட்ட ஆட்சியரிடமிருந்து நிலத்தை வகைப்பாடு மாற்றம் செய்யாமலும் சட்டவிரோதமாக துணை மின் நிலையம் அமைக்கும் பணிகளை தடுத்து நிறுத்திடக் கோரி கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு தேர்தலுக்கு முன்பு விவசாயிகளாகிய நாங்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தையும் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தையும் அறிவித்திருந்தோம். அப்போது எங்களோட மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அமைக்கப்பட்ட பேச்சுவார்த்தையில உரிய அனுமதிகளை பெறாமல், அனைத்து அனுமதிகளையும் பெறாமல் எவ்வித பணிகளையும் தொடங்க மாட்டோம், தொடங்கறதுக்கு அனுமதிக்க மாட்டோம்னு எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார்கள். ஆனா தேர்தல் முடிஞ்சதையுமே அந்த நிறுவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தை, அந்த நிலத்தையும் பாத்தீங்கன்னா தொழிற்சாலை கட்டுமான பணிகளுக்காக பயன்படுத்துகிறாங்க.
அப்படியே அவர் கையில் மாற்றிக்கிங்க.
கம்பிகளை கொண்டு வந்து அங்க இருப்பு வைக்கிறாங்க. ஆக எவ்வித பணிகள் விவசாயம் தவிர்த்து எந்த பணிகள் விவசாய நிலத்தில் நடைபெறுவதாக இருந்தாலும் அதற்கு நிலத்தை வகைப்பாடு மாற்றம் செய்யாமல் பயன்படுத்தவே கூடாது என்பதுதான் தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி பதினேழு அரசாணை எழுபத்தி ஒன்பது அடிப்படையில் விதிகளை இயற்றியிருக்கிறது. அந்த விதிகளுக்கு முரணாக நடக்கிற பணிகளைத்தான் தடுத்து நிறுத்த கோரி நாங்கள் இன்று தொடர் காத்திருப்பு போராட்டத்தை காங்கேயம் வட்டாட்சியர் நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.